Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் அருணகிரி திரையரங்கில் மாடன் கொடைவிழா திரைப்படம் ரசிகர்களின் பேராதரவோடு வெற்றி நடை போட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த திரைப்படத்தின் நாயகன், நாயகி, இயக்குனர் என திரைப்பட குழுவினர் அனைவரும் ரசிகர்களோடு அமர்ந்து இந்த திரைப்படத்தை கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து நாயகன், நாயகி ரசிகர்களின் ஆதரவும் திரைப்படத்தின் அனுபவம் குறித்து மனம் திறந்த பேட்டியை அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் மாடன் கொடைவிழா திரைப்படம் வெற்றி நடை போட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை அருணகிரி திரையரங்கில் திரையிடப்பட்ட மாடர்ன் திரைப்படத்தை திரைப்படத்தின் இயக்குனர் தங்கபாண்டியன், நாயகன் கோகுல் கௌதம், நாயகி சம்ருஷா மற்றும் துணை நடிகர்களோடு இணைந்து நெல்லை அருணகிரி திரையரங்கில் ரசிகர்களுடன் சேர்ந்து மாடர்ன் கொடைவிழா திரைப்படத்தை கண்டுகளித்தனர். அதற்கு முன்பாக மாடர்ன் திரைப்பட நடிகர்களை அருணகிரி திரையரங்கு உரிமையாளர் முருகன், நெல்லை தொழிலதிபர் SP Ganesan தலைமையில் நெல்லை சரத்கண்ணன், பேட்டை நம்பி, அருள்மணி, மகா சங்கர், KTM Ilanchezhiyan, நெல்லை தியாகு உட்பட பலர் அவர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திரைப்பட குழுவினர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது மாடன் கொடை விழா மூவி ரொம்ப வெற்றிகரமா போயிட்டு இருக்கிறதுனால தேட்டர்ல நாங்க வந்து எல்லாருமே பார்க்க வந்திருக்கோம். ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. So thank you director sir for casting me. எனக்கு கேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And hero சாரும் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாரு. அண்ட் ப்ரொடியூசர் சாரும் ரொம்பவே இந்த ப்ராஜெக்ட்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு நெக்ஸ்ட் லெவல் அச்சீவ் பண்றதுக்கு. ஸோ ஆடியன்ஸ் ஆன எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you, thank you Tirunelveli மக்களே, thank you so much. பேனர்லாம் வச்சிருக்காங்க சாருக்காக, மண்ணின் மைந்தன்னு சொல்லிட்டு. ஸோ வர வழியில பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ஓ, பரவாயில்ல, நம்ம படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you so much. எல்லாரும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்க்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you all, thank you.
Ma'am, இது ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நெல்லை மக்கள் உங்களை எப்படி வரவேற்றாங்க?
ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. எப்படி சொல்றது, ஒருத்தங்க ஹோமுக்கு போயிட்டு இன்னொருத்தங்க வீட்டுக்கு போகலன்னா அவங்க எல்லாம் ஏன் எங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு மட்டும் போனீங்க, எங்க வீட்டுல ஷூட்டிங் எடுக்கல, அவங்க வீட்டுல மட்டும் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசமான ஆளுங்க. எப்படி சொல்றது, சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப கேரிங்கா. அவங்க வீட்டு ஒரு பொண்ணு இருந்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு எல்லாருமே கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவே ஹாப்பியாவும் இருக்கு. ஸோ இதுக்கு நான் டைரக்டர் சாருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆசமான லொகேஷன் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த மக்களோட மனசுல பிளேஸ் பிடிச்சி எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்தது. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் ரொம்பவே நல்லா நடந்திருக்கு.
இன்னைக்கு மாடன் கொடை விழா படத்தோட வெற்றிகரமான இரண்டாவது வாரம். அதனால நாங்கள் வந்திருக்கோம். திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால தான் இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். படம் ரெண்டாவது வாரமாக ஓடிட்டு இருக்கு, மாடன் கொடைவிழா. ஸோ ரெண்டாவது வாரமும் நல்ல மக்கள் வரவேற்பு இருக்கிறதுனால படம் ரெண்டாவது வாரமும் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ மொத்த திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு அருணகிரி தேட்டரில் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே, அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ அதான் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி. இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வேற என்ன சொல்ல? அடுத்து அதான் இது முடிஞ்சு இன்னும் ஒரு ஒன் வீக் ஆகும். அடுத்து சொல்கிறோம், பேசிட்டு இருக்கு, பேசணும்னா முடிஞ்சோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த மாடர்ன் கொடைவிழா படத்துல சாமுவேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் நெல்லை மண்ணின் மைந்தன் தங்கபாண்டியனுக்கு மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிராமிய படம் வந்திருக்கு. மக்கள் மத்தியில வந்து தென் தமிழகத்துல எங்கெல்லாம் திரையிட்டாங்களோ அங்கெல்லாம் திருவிழா கோலமாக தான் இருக்கு. கடைசி ஒரு 10 நிமிஷம் சுடலை மாடன் ஆட்டம் வந்து திரையில மட்டும் இல்லை, ஆடியன்ஸ் எல்லாரும் மத்தியிலுமே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த மாதிரி நிறைய படங்கள் வரும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதை விட என்னன்னா, வெற்றிகரமாக இரண்டாவது வாரம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதனால நாங்கள் மாடர்ன் கொடை விழாவில் நடித்த எல்லா கலைஞர்களுமே எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக இப்போ அருணகிரி தேட்டருக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த படத்துக்கு ஆதரவு தரணும்.
சார், நீங்க எல்லா டேரக்டருக்கும்.